நீண்டகால ஆயுள் சிறைவாசியான என் அன்பிற்கினிய சகோதரன் அபுதாகிர் அவர்கள் சிறையில் அவளோடு காலங்களை கழித்தவன் என்கிற முறையில் அவரை நான் நன்கு அறிவேன். அவர் உடல் நலிவுற்றிருந்த நிலையில் நான் அவரை சந்தித்திருக்கிறேன். என் அன்பு சகோதரனை இழந்திருப்பது எனக்கு மிகுந்த மனத்துயரை தருகிறது. அப்பாவியான இந்த இஸ்லாமிய உறவுகளை சிறைப்படுத்தி நீண்ட காலம் அவர்கள் விடுதலையை பேசி பேசி வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வந்தவர்கள் ஏமாற்றி இன்னும் எத்தனை உயிர்களை பழிவாங்க இருக்கிறார்கள் என்பதை நாம் அறியோம். ஆனாலும் என் அன்பு சகோதரன் அபுதாகிர் அவர்கள் உயிரிழந்தது எனக்கு மிகுந்த மனத்துயரை தருகிறது. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், என் இஸ்லாமிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். என் அன்பு சகோதரன் அபுதாகிர் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம்.